மக்களே, இது வந்து கருங்குழி மலப்பாளையம் கிராமம். அங்கேருந்து நாங்கள் எடுக்கிறோம் இந்த வீடியோ. இவர் வந்து பெருமாள். இது வந்து ரொம்ப ரொம்ப பழசு, ரொம்ப ரொம்ப பழமையான பெருமாள் இவர். அப்போல்லாம் நான் வந்து எங்கள் அப்பாவே தம்மத்துண்டா இருக்கிறப்ப வந்து இந்த கோயிலில் வந்து சாப்பிட்டுக்கிறாரு. இதுதான் இவர் தான் ரொம்ப ரொம்ப பழமையான பெருமாள். இவர் தான். பார்த்தா தெரியும், தெரிறாருங்களா பெருமாள்? ம் இதில் என்ன சொல்லணும்னா, இது வந்து நேச்சுரலாகவே இந்த கோயிலில் வந்து நாகம் இருந்ததுன்னு சொல்லி ரொம்ப பழமையான சிவ இது பெருமாள் கோயில். இந்த பெருமாள் வந்து ரொம்ப ரொம்ப பழமையானவர் இவர். என்ன சொல்லணும்னா, அப்பத்தில் ஆதி ஆதி காலத்துலேருந்து வந்தவர் இவர். இதை வெடிச்சது இதெல்லாம் யாருன்னு நம்மளுக்குலாம் தெரியாது, ஆராய்ச்சிலாம் தெரியாது. ஆனால் ரொம்ப பழைய கோவில் இது, அது மட்டும் நல்லா தெரியும். ஆனால் இந்த கோவில் எடுக்கக்கூடாது அப்படின்ட்டு அப்படியே வச்சு இந்த கோயிலை அப்படியே வச்சு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த புது கோயிலை கட்டிடுறாங்க. அவர் அந்த பக்கம் போய் பார்ப்போம். ஒரு ஒரு வாட்டி பார்த்துங்க, நல்லா அழகா சூப்பராக இருக்கிறாருங்களா? அப்படியே செம்மையாக தலைவர். இவர் தான் பழமையான சாமி. அப்போல்லாம் நாங்களாம் வந்து
பாயில நம்ம சாப்பாடு ஸ்டிக்ல சுத்தி ஆக்கி கொடுத்துது. போ.